அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிறது ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு ஜனவரி 20 முதல் February 20, 2025 என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எதிர்பாரா வெற்றியும் லாபமும் வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். எதிர்பாரா வெற்றியும் அண்டு லாபமும் வரும் நேரம். ஆக தலைப்புலேருந்து அறிவுறுத்தலேருந்தே புரிஞ்சிருக்கலாம். எதிர்பாராம லாபமும் வெற்றியும் வரும். ஆக தடைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், தடுமாற்றங்கள் இது இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் எதிர்பாராத அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த எதிர்பாரா வெற்றி தான். அப்போ பயந்துக்கிட்டே என்ன நடக்குமோன்னு ஒரு குழப்பத்தோடையே இருக்கணும். ஆனால் வித்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் தொடர்ச்சி அந்த காரியத்தை, முயற்சியை செயலாற்றுவதை பண்ணிக்கணும். பண்ணாதான் அது எதிர்பாராமல் வெற்றியாகவும் லாபமாகவும் வரும். ஏன் அது மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியன் 6ஆம் இடத்துல போய் மறைகிறார். இது உடல் நலத்தில் பாதிப்பு அண்டு எதாக இருந்தாலும் ஒரு போட்டி, பொறாமை, பிரச்சனை, ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணி தான் வேலைகளை முடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பாவிகள் 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப இறுதி வெற்றி உண்டு. காரிய மாற்றம் திரண்டு இருக்கும். கஷ்டப்பட்டு போராடி ஜெயிக்கிற மாதிரி வரும். அது 6ஆம் இடத்துல அந்த சூரியன் இருப்பதால் அந்த எதிர்பாரான் இருக்கேன், அப்படியே ஒரு டல்லு வரும். அண்டு உங்களுக்கு 5, 8 கூடிய அந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். பொதுவாக 10ஆம் இடத்துல இந்த கோச்சார குரு 10ஆம் இடத்திற்கு வரும்பொழுது பெரிய அளவுக்கு நன்மைகளை பண்ணாது அப்படின்னு சொல்லணும். ஆனால் அவர் 2ஆம் இடத்தை பார்ப்பார், 4ஆம் இடத்தை பார்ப்பார், 6ஆம் இடத்தை பார்ப்பார். அதனால் வெற்றியை கண்டிப்பாக கொடுப்பாங்க, தன வருவாயும் கொடுப்பாங்க, சொத்து சுகம் சொந்த பந்தங்கள் வழியாக ஓரளவு நன்மைகள் வரும். ஏன்னா அந்த பார்வை நல்லது. ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். அதனால் நீங்கள் எதிர்பார்க்கிற விஷயங்களில் மாறாக நடக்க வாய்ப்பு உண்டு. ரொம்ப எதிர்பார்ப்பு வைத்து கொள்ள வேண்டாம். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணுறப்ப தான் அந்த சமநிலையில் இருக்க முடியும். சரணாகதி தத்துவத்தில் அந்த கடவுள் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாரோ அதை நம்ம வாங்கிக்குவோம். இப்போ இந்த வாய்ப்பு வருது, அதுக்கு என்ன செய்ய முடியுமோ நம்ம சிரத்தையாக ரொம்ப தீவிரமாக இறங்க வேண்டாம். ஓரளவு அதை திருப்தியாக எப்படி செய்யறது அப்படின்னு தடை வருதா ஊன்னு சுணங்கி இது பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக கொஞ்சம் பெண்டிங் போட்டு அப்புறம் தொடருவது, இப்படிலாம் அது சூழலுக்கு ஏற்றபடி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா 5க்குரியவன் 10ஆம் இடத்துல, that is கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு தான். ஆனால் கோச்சார ரீதியாக சேஞ்சஸ்லாம் வரும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் பாசிட்டிவ் சேஞ்சஸ் ஆகவும், கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் கொஞ்சம் நெகட்டிவான சேஞ்சஸ், தொழில் வேலை ரீதியாக அந்தஸ்து மரியாதை குறைவது, மாற்றங்கள் ஏற்படுவது, பதவியில் இருந்தீங்கன்னா பதவி பறிபோவது, பெரிய அந்தஸ்து மரியாதைக்குரிய போஸ்டில் இருக்கிறதெல்லாம், பங்குதாரர்கள் வழியாக சில பிரச்சனைகள் வர்றது, இப்படிலாம் வரும். அவங்கள்ட்டெல்லாம் ஒரு ஒரு சுமூக இதை கொடுத்துக்கணும். ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸு. நீங்கள் உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதி சூரியன்கிறதால நீங்கள் பெரிய அப்பாட்டக்கர்னு பொதுவிலேயே இருக்கும். பிறப்புலேயே அந்த ஆணவம் அகங்காரம் அந்த ஒரு தேஜஸே இருக்கும். கடவுள் படைப்புலேயே மற்றவங்க பார்த்தா அலட்சியப்படுத்த முடியாதபடி இருக்கும். நீங்கள் பேசுகிறப்பையும் பொலைட்னஸ்னால் எங்கே விற்கிதும்பீங்க. அந்த அளவுக்கு என்ன என்ன அப்படின்னு மிரட்டுற மாதிரி தான் பேச தோணும் உங்களை அறியாமல். அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். அதே மேலதிகாரினாக்க டோட்டலாக வளைந்து கொடுத்து பேசுவீங்க, இறங்குவீங்க. உங்களுக்கு மேலே உள்ளவங்க, நீங்கள் ஒரு அதிகாரின்னா உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள்கிட்ட டோட்டலாக இறங்குவீங்க. அந்த மாதிரி தன்மை இருக்கும். இப்போ 6ஆம் இடத்துல, அதாவது சனி பகவான் வீட்டில் இந்த சூரியன் இருக்கிறதால கீழே உள்ளவர்கள், தொண்டர்கள், வேலையாட்கள் இவங்கள்ட்டெல்லாம் ஒரு நல்ல முரண்பாடு வராமல் ஒரு சுமூகமான ஒரு உறவை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அவங்களுக்கு இந்த கண்டகச்சனியாக தான் இருக்கார் சனி பகவான் 7ஆம் இடத்துல. மற்றவங்க சூழல் வலுப்பார்கள், அவங்களுக்கு ஒரு மரியாதை வரும். உங்களை விட கீழே உள்ளவங்க சாதாரண ஆட்கள், வேலையாட்கள் முதற்கொண்டு அலட்சியப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் 5 குடையவன் 10ல் இருக்கிறப்ப அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்ப்பு இல்லாமல் செஞ்சுக்கணும். மெடிடேட் பண்ணிட்டு கடவுள் போட்ட பிச்சை என்ன வேணாலும் நம்ம என்ன கொடுக்குறாரோ அதை வாங்கிக்குவோம்னு முடிவு பண்ணிக்கணும். அண்டு பூர்வ பாக்கியாதிபதியான அந்த செவ்வாய் 12ஆம் இடத்துல நீச்ச வீட்டில் வக்ரம் பெற்று போயிருக்கார். நீச்ச வக்ரங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். உங்களை அறியாமல் நீங்கள் எதிர்பார்க்காம செய்கிறப்ப அது பெரிய அளவுக்கு திருப்தி, சந்தோஷம், மரியாதையை கொடுக்குற மாதிரி, சொந்த பந்தங்கள் வழியாக, சொத்துக்கள் வழியாக ஒரு நல்ல தீர்வு, விற்க வேண்டிய இடம், அந்த சொத்தை விற்கணும்னு ஆசைப்பட்டுட்டு ரொம்ப நாள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது மெட்ரலைஸ் ஆகிறது, இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலம் பெரிய லாபம் கிடைக்கும். ஏன்னா அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா 21/1/2025 ரெட்ரோகேஷனில் ரிவர்ஸில் மீண்டும் மிதுனத்துக்கு, கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மிதுனத்துக்கு செல்கிறார். அப்போ 9ஆம் இடத்ததிபதி 11ல் இருக்கிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ அபரிமிதமான லாபம் கிடைக்கும்.
நோட் பண்ணிக்கணும், வக்ரம் பெற்றிருக்கார். வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரர் போல பிஹேவ் பண்ண வைக்கும். 5 9க்குரியவர்கள் வக்ரம் பெறார்கள். 5க்குரிய குரு பகவானும் வக்ரம் பெற்றிருக்கார். அண்டு செவ்வாயும் வக்ரம் பெறார். அதனால கொஞ்சம் நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டாதான், இல்லாட்டி ஒரு குடிகாரரை போல இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ணுற தன்மை வரும், சிக்கல் வரும். நீங்கள் எதிர்பார்த்து செய்யறது மாறாக நடக்கும். இதே பயந்துக்கிட்டு விட்டுருப்பீங்க, அது நல்ல வாய்ப்பாக இருக்கும். எல்லாரும் திட்டுவாங்க, நீங்களே அப்புறம் உணர முடியும், இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா நல்ல லாபம் இருக்கும். அதனால தான் எதிர்பாரா வெற்றியும் லாபமும் வரும்ன்ட்டேன். சொல்லி அடிக்க முடியாது, ஒரு குழப்பம் பிரச்சனை தான் இருக்கும். ஏன்னா சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப இறுதி வெற்றி இருக்குமே ஒழிய போட்டி பொறாமைகள், கீழே உள்ள ஆட்களோட வேலைக்காரர்களோடு நீங்களும் ஒரு வேலைக்காரர்களாக இருந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அண்டு 2 11 கூடைய அந்த புதனும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 5ஆம் இடத்துல இருக்கார். 2 11 கூடைய அது ஓரளவு நல்லது. ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் 5 9 இருக்கக்கூடிய கோள்கள் பெருசாக கெடுக்கார். ஆனால் ஓரளவு தன லாபங்கள் அவர் கண்டிப்பாக கொடுப்பார். 24/1/2025க்கு அப்புறம் அவர் 6ஆம் இடம் வரார். 2 11 கூடையவன் 6ஆம் இடத்துல உங்கள் லக்னாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறப்ப கொஞ்சம் நிபுணத்துவமாக நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது மாதிரி பிஹேவ் பண்ணுவீங்க. மறைந்த புதன் நிறைந்த பலனை கொடுப்பார். இல்லாட்டி தேவையில்லாத லாபத்தை கெடுத்துக்கிறது, பகை விரோதம் வழியாக ஏதாவது சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுங்கிறது மாதிரி வரும். ஸோ அது 24/1/2025லேருந்து 11/2/2025 வரைக்கும் அது இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 10 15 நாள் 17 நாள் அங்கே இருக்கார். அந்த டயத்தில் பெரிய அளவுக்கு பேர் கெடுற மாதிரி, குடும்பத்தில் பிரச்சனை வராதபடி, லாபம் கெடாதபடி நீங்கள் பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. 11/2/2025க்கு அப்புறம் 7ஆம் வீட்டுக்கு போயிடுறார். அதுவும் 7ஆம் இடத்ததிபதியோடு சேர்ந்து இருக்கார். அப்போ மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவுக்கு தன லாபங்கள் கண்டிப்பாக வரும். அண்டு சுக்கிரனும் உங்களுக்கு 3 10 குடையவன், முயற்சி தைரியத்துக்கு வீரியத்துக்குரியவன். அண்டு 10ஆம் இடம் தொழிலுக்குரியவன். அவன் 7ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. மற்றவங்க சூழல் வழியாக எல்லாம் ஓரளவு நன்மை அவர் செய்வார். இந்த குரு பகவான் இருந்த அந்த அந்தஸ்து மரியாதைக்கு ஏதாவது பங்கம் ஏற்படுற மாதிரி பண்ணுறதை கூட இவர் தவிர்ப்பார், தடுப்பார். நீங்களும் உங்கள் முயற்சிகள் வழியாக தடுத்துக்குவீங்க. ஆனால் அந்த சுக்கிரன் 28/1/2025 அன்று கும்பத்திலிருந்து மீனத்திற்கு உச்ச வீட்டுக்கு போகிறார். அப்போ 8ஆம் இடத்துல போய் மறைகிறார். 8ஆம் இடத்துல அவர் உச்சம், 3 10 குடைவன். அப்போ வேலை தொழில் ரீதியாக பயம், குழப்பங்கள், மாற்றங்கள் இதெல்லாம் அவர் ஏற்படுத்துவார். அப்படியே அந்த வீட்டின் அதிபதி 8ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கார். அவரும் வேலை தொழில் மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
நல்ல தசாபுத்தின்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி பாசிட்டிவான சேஞ்சஸாக வரும். கெட்ட தசாபுத்தி இருக்குன்னா இருக்கிற பதவி, அந்தஸ்து, மரியாதை, தொழில், வேலை இதிலெல்லாம் பிரச்சனைகள் டவுன்வேர்டாக கொஞ்சம் இறங்குற மாதிரி இறங்கு முகமாக வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ 8ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். என்ன சார் 10ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருக்காருன்னா 3 10 கூடையவங்கிறதால ஓவர் கான்ஃபிடென்ட். பொதுவுலேயே நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆள் தான், ஒரு ஒரு இறங்குற தன்மை இருக்காது. இப்போ 3 10 கூடையவன் தைரியத்துக்குரியவனும் 8ஆம் இடத்துல போய் மறைகிறான். அப்போ ஒரு மாதிரி குழப்பம் வரும். ஆனால் அவன் உச்சமாக இருக்கான். அதனால மற்றவங்களோட இணைஞ்சி பார்ட்னரோட இணைந்து செயல்பட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பங்குதாரர்கள்ட்ட முறைச்சிக்க கூடாது. நீங்கள் ஒரு பெரிய தலைவன் மாதிரி, நீங்கள் பெரிய முதலாளி மாதிரி, நீங்கள் அப்படி பிஹேவ் பண்ணுறப்ப தான் வம்பாக மாறும். ஏன்னா கூடவே இந்த சனி பகவான் போல வேலை செய்யக்கூடிய ராகுவும் இருக்கிறார். அதனால கொஞ்சம் புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாலாம் நன்மைகள் கிடைக்கும். அவங்கெல்லாம் பங்குதாரர்களாக வருவாங்க. அதை கெடுத்துக்கிற மாதிரி எதுவும் பண்ணிக்காதீங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்க கேது அப்படி பேச வச்சிருவார். உணர்ச்சி வசப்பட்டு வெடுக்குன்னு பேசக்கூடாதுன்றதை என்னமோ பேசிவிட்டேங்க. சைலண்டாக கம்முன்னு தான் இருந்தேன். என்ன அறியாமல் பேசிட்டேன், சிக்கல் வந்துருச்சு, முறிவு பிரிவு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பை ஏற்படுத்துவார். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சூரியனும் 13/2/2025 வரைக்கும் 6ஆம் இடத்துல தான் இருக்கார். இறுதி வெற்றி இருக்கும், ஆனால் போராட்டத்தோட தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்து 13க்கு அப்புறம் ஒரு வாரம் 7ஆம் இடத்துல இருக்கிறப்ப நீங்களே பழகிரும். ரொம்ப திமிரா பேசி இது பண்ணதை டோட்டலாக மற்றவங்களோட இணைந்து வேலைக்காரர்களோட வேலைக்காரர்களாக நீங்களும் இறங்கி வேலை செய்யக்கூடிய தன்மை வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு லக்னம் அது வந்து உதயம் அப்படின்னா 7ஆம் இடம் அஸ்தமனம். உங்கள் லக்னாதிபதி 7ஆம் இடத்துல போய் இருக்கிறப்ப மற்றவங்க சூழலோட மிங்கிள் ஆயிடுறது. ஏன்னா 7ஆம் இடத்ததிபதியும் ஆட்சியாக இருக்கிறதால அவங்களோட இணைந்து வேற வழி இல்லை, இவனை விட்டா வேலை எப்படி நடக்கும், வேலைக்காரங்க கீழே உள்ளவங்கள்ட்ட பகஞ்சிக்கிட்டா எப்படி காரியம் நடக்கும்னு நீங்களும் இறங்கி வந்துடுற தன்மை இருக்கும். இந்த குரு பகவான் 4/2/2025 அன்று வக்ர நிவர்த்தி ஆகிறார். அது கொஞ்சம் ஓரளவு உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. ஏன்னா யோசிச்சு நல்ல மாற்றங்களை நல்லதை எடுத்துக்குவீங்க, தேவையற்றதை தடுத்துக்க முடியும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் தான் ஒரு குடியாடுற போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு சொல்கிறேன். அப்போ 20ன்னாக்கா அதில் ஒரு 10 நாள், இதில் ஒரு 4 நாள், கிட்டத்தட்ட ஒரு 13-14 நாட்கள் மட்டும் முடிவெடுக்கிறதுல சேஞ்சஸ், வேலை தொழில் ரீதியாக முயற்சிகளில் கொஞ்சம் யோசித்து பார்ட்னர்ஸோட இணைந்து, பங்குதாரர்களோட இணைந்து தான் வேலை செய்யணும். அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்களெல்லாம் கலந்துக்கிட்டு தான் செய்யணும். தான் தோன்றித்தனமாக செஞ்சீங்கன்னா எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் அப்படி செய்ய வைக்கும். அதை தடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. 4/2/2025க்கு அப்புறம் ஒரு புரிதல் ஏற்பட்டுரும். ஏன்னா வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப மரியாதை போயிடும்பா, எல்லாம் நல்லா அந்த புரிதல் வந்துடும். ஏன்னா குரு அறிவாளி. அவன் வக்ரம் பெறப்ப அறிவற்ற தன்மையில் பிஹேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப அந்த அறிவாளித்தனம் வந்துடும். இவங்களை கழட்டி விட்டுறோன்னு முடிவு பண்ணோம், நீங்கள் பண்ணோன்னா என்ன நடக்கும் அப்படின்லாம் யோசிப்பீங்க. யோசிச்சுட்டு அது மாதிரி செய்யாமல் முறையான மாற்றங்கள், நல்ல மாற்றங்களை அனுபவிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு அந்த மெடிடேஷன், தியானம்னு. நல்ல அந்த ஜெப தியானம் பண்ணிக்கணும் Astro Mind therapy அன்புள்ளங்கள். அப்போ தான் மனசு சமநிலையில் இருக்கும். ஓவராக கூத்தாடுறதோ ஓவராக இறங்குறதோ பண்ண மாட்டீங்க. இந்த மாதம் எதிர்பாரா வெற்றியும் லாபமும் வரும் மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா கெட்ட தசாபுத்தியாக இருந்தாலும் அதை தடுத்துக்குவீங்க. பெரிய டவுன்லோடாக கீழே இறங்குற மாதிரி பண்ணிக்காமல் தப்பிச்சுக்க முடியும். நல்ல தசாபுத்தின்னா நான் சொன்ன மாதிரி சூப்பராகவே இருக்கும். மெடிடேட் பண்ணிக்கங்க, பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. மற்ற ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்களும் ஒன்றும் செய்யாமல் ஒரு 10 மினிட்ஸ் அட்லீஸ்ட் உட்காந்து மூச்சை கவனிக்கிறதுன்னு பண்ணுங்க. அப்போ இந்த சமநிலை வரும். எடுத்தேன் கவுத்தேன்னு இந்த ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணாமல் இந்த வெற்றியும் லாபத்தையும் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.